அப்பா வீட்டுக்கு போலாம்ப்பா.
சே, இது பாரு பூரி, உள்ள ஒரு நல்ல அத்தை இருக்கா. உனக்கு சாக்லேட்டு, பேப்பர் மட்டும், இன்னும் நல்ல நல்ல பொம்மை எல்லாம் கொடுப்பான். அம்மா இருக்காங்களாப்பா?
இருக்காங்க சார்.
வா. Good morning sister.
Good morning. Sit down please.
Oh, thank you.
ஆ, நீங்க வந்த விஷயம்?
ஒன்னும் இல்ல, இந்த பையனை எப்படியாவது உங்க ஸ்கூல்ல பேபி கிளாஸ்ல அட்மிட் செய்துக்கணும்.
I am very sorry, ஒரு சீட் கூட இல்ல.
நோ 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 சிஸ்டர், நீங்க அப்படியெல்லாம் சொல்லிடக்கூடாது. இதே போலதான் எல்லா இடத்துலயும் சொல்றாங்க. ஒரு ஸ்கூல்ல கூட சீட் இல்ல. நீங்க எப்படியாவது பெரிய மனசு செய்யணும் ப்ளீஸ்.
நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும் போது மாட்டேன்னு சொல்ல மனசு வரல.
ஓ, ரொம்ப thanks sister.
Let me see.
Please, எப்படியாவது ஒரு சீட்டாவது இருக்கும் பாருங்க.
அப்பா போலாம்பா.
போலாம்.
ஓ, உங்க மகன் தானா?
எஸ் எஸ், ஏன் மகன் தான். உட்காரு. பாருங்க சிஸ்டர், உங்களை பார்த்த உடனேயே எனக்கு என்னமோ உங்க மேல ஒரு தனி நம்பிக்கை வந்துருச்சு. உங்களை போல நல்லவங்களே என் லைஃப்ல இதுதான் சிஸ்டர் நான் முதல் தடவை பாக்குறது. நான் லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன் சிஸ்டர். எனக்கு ஹெல்ப் செய்யறதுக்கு ஒருத்தருமே கிடையாது. எல்லா வேலையும் நானே தனியா செய்ய வேண்டியிருக்குது. என் கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன்?
என்ன கஷ்டம் என்கிட்ட சொல்லுங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் சகாயம் செய்யறேன்.
சிஸ்டர், என் ஒய்ஃப் இறந்து போய் ஒரு வருஷம் ஆகுது. இனிமே நீங்க தான் எப்படியாவது.
What mister, அதுக்கு நான் என்ன செய்யணும்?
ஒண்ணுமில்ல, இந்த பையனை ஸ்கூல்ல சேர்த்துக்கிட்டா போதும், அவ்வளவுதான்.
ஓ ஐ சி. நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம், பையனை நான் அட்மிட் பண்ணிக்கிறேன்.
Thanks sister. இதுக்கு சம்பளம் எவ்வளவு கட்டணும்?
சாப்பாட்டுக்கும் சம்பளத்துக்கும் சேர்த்து மாசத்துக்கு நூறு ரூபாய்.
ஓ, நூறு ரூபாய். சரி சிஸ்டர். இன்னொரு விஷயம், நான் ஒரு பிசினஸ் மேன். ஒவ்வொரு ஊரா சுத்திக்கிட்டே இருப்பேன். எந்த நேரத்துல நான் எந்த ஊர்ல இருப்பேன்னு எனக்கே சொல்ல தெரியாது. அதனால ஒரு மூணு மாச சம்பளம் இப்பவே நான் அட்வான்ஸா கொடுத்துறேன்.
That's very good.
இந்தாங்க முந்நூறு ரூபாய்.
Thank you.
No mention.
ஆ, உங்களை பத்தி விவரங்கள் எல்லாம் வேணும், சொல்றேல?
ஓஎஸ்.
ஆ, பையன் பேரு?
பூரி ஜெகநாத்.
இல்ல புரியுதா?
ஓ, உங்க பேரு?
மகன பொருந்திய ஸ்ரீமான் சுந்தரராஜ்.
சுந்தரராஜன்.
பையன் ரொம்ப கெட்டிக்காரன்.
எஸ் எஸ் எஸ், ரொம்ப.
ம், உங்க அட்ரஸ் கொடுங்க.
Address mister Sundararajan, mister Sundararajan, care of Shrimati Latha Devi, number eight Krishnagopal street, Thyagaraya Nagar, Madras seventeen.
ம்,
இது எங்க ஆன்ஸ் டாட்டர், அத்தை மகன்.
ஐ சி. இங்க சைன் பண்ணுங்க.
ஓஎஸ். இருவா.
Thank you.
அப்போ நான் போயிட்டு வரட்டுங்களா?
அப்பா நான் வரேப்பா.
அச்சடே, நீ இங்கே இரு. இது பாரு, இந்த அத்தை உனக்கு சாக்லேட்டு, பேப்பர் மட்டும் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இங்கே இரு, நான் இப்பவே போய் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு இருக்கிறேன். டாடா டாடா.
டாடா.
I'm sorry,
That's all right.
வரேன்.
டேய் வா, இங்க வாடா.
என்னப்பா,
எங்க போயிட்டு வர?
ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்.
என்னால வெளியிலே தலை காட்ட முடியல.
ஏன்பா வெயில் கடுமையா இருக்குதா?
ஆமாடா வெயில். உனக்கும் மங்கம்மாளுக்கும் கல்யாணம் எப்போ எப்போன்னு எல்லாரும் கேக்குறாங்க.
எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா.
வேண்டாமா?
ஆமா, நான் எப்பவும் சின்ன பிள்ளையா சுதந்திரமா இருக்கதான் பிரியப்படுறேன்.
இத ரொம்ப சந்தோஷம். எப்பா நீ சின்ன பிள்ளையாவே இருந்தா அவன் எனக்கு பப்பரமட்டம் வாங்கி கொடுத்தா நான் விளையாட்டு காட்டிட்டே இருப்பேனே. அது உன் சாமர்த்தியத்தை பொறுத்தது.
அப்பா, நீங்க எனக்கு கல்யாணம் செய்து வைக்கிறதா இருந்தா நான் சொல்ற பொண்ணை தான்ப்பா கட்டி வைக்கணும்.
இதுதான் நீ சின்ன பிள்ளையா இருக்கிற லட்சணமா? அடியே தேவானே,
என்னங்க
இங்க வாயேன். கேட்டையா உன் மகன் சொன்னதே?
என்ன சொல்றான்?
உங்க அண்ணன் மகளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டானா?
ஏண்டாப்பா அவளுக்கு எதுல குறைச்ச? அழகுல குறைச்சலா, அந்தஸ்துல குறைச்சலா, படிப்புல குறைச்சலா, பணத்துல குறைச்சலா? இல்ல நான் கேக்குறேன் நானு.
ஆமா,
போரும் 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 போரும், வர்ணிச்சது போரும். இந்தடா கண்டிப்பா சொல்றேன், வர்ற புதன்கிழமை நிச்சயதார்த்தம். இதை மாத்தவே முடியாது.
அதெல்லாம் நான் யோஜனை பண்ணி தான்ப்பா சொல்ல முடியும்.
என்னங்க இது, நீங்க பாட்டுல சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவன் பாட்டுல போய்கிட்டே இருக்கான்.
ம், அதுதான் இந்த காலத்து புள்ளியோட லட்சணம். ம், பாண்டி கோட்டு குச்சி கொண்டாடா.
வந்தேன்.
நிச்சயதார்த்தத்துக்கு மட்டும் நீ சம்மதிக்க வச்சுடு. அடுத்த வாரம் கல்யாணம்.
ஆமா.
எங்கய்யா போறீங்க?
எசமா என்ன?
என்னங்க இது? பாண்டியா, உங்க எசமானுக்கு அடிக்கடி இப்படி ஏதாவது வருமோடா?
ஏங்க இது வரைக்கும் கிடையாதுங்க, இது ஏதோ புதுசா இருக்குங்க.
அறிவுகட்டவள, ஏண்டி மனுஷன் வெளியில போகும்போது எங்க போறேன்னு கேட்கலா? ரோட்ல எத்தனை பஸ் போகுது, எத்தனை கார் போகுது, கசுக்குன்னு ஏறி புசுக்குன்னு உயிர் போயிட்டா வருமா?
அதுக்கு தானுங்க கேக்குறேன் எங்க போறீங்கன்னு.
எதுக்கு என் வீட்டுல இழுத்து கொண்டாந்து போட்டு அளவா? சரி, இப்ப சொல்லி தொலைக்கிறேன், இனிமேல கேட்காத.
இனிமே கேட்கல, எங்க போறீங்க?
என்னங்க எடுத்துட்டானுங்க.
அந்த கோட்டை இன்னொரு கையங்கடா, கோட்டு கை.
இதோ இருக்குங்க. ஓ,
நான் பயடா நீ.
திரும்பிக்கிட்டுங்க.
ஆ திரும்பும். நம்ம முதலியார் இருக்காரே தெரியுமா உனக்கு?
ஓ தெரியுமே, அடிக்கடி நம்ம வீட்டுக்கு சாப்பிட வருவார் அவர் தானுங்களே.
ஏண்டி நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர்றவங்களாம் முதலியாரா?
நீங்க தான் சொல்லுவீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
என் சிநேகிதரு ஒருத்தர் இருக்காரு முதலியார். அவரு புதுசா சினிமா தியேட்டர் கட்டியிருக்காரு. இன்னைக்கு தான் அது ஓப்பனிங் செரமனி. அதுக்காக எனக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்தாரு. அதுக்கு போலான்னு பார்த்தா
பயாஸ்கோப்புக்கா போறீங்க? நானும் பாண்டியன் வர்றேமே.
ஏன் இந்த அண்டை வீடு அயல் வீடு எல்லாத்தையும் கூப்பிடுங்களேன்.
ஓ பாண்டியா, போய் காவேரி, கோதாவரி, யமுனை அவ.
ஆமா ஆமா ஆமா, இன்னும் எல்லா ஆத்தையும் கூப்பிடுங்க, வீட்டை அடிச்சுட்டு போட்டோம்.
உங்களையும் கூட்டிட்டு போலான்னு தான் நினைச்சேன். அந்த ஆளு அட்மிட் ஒண்ணுன்னு போட்டுட்டான்.
அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் வர்றோங்கிறோம்.
ஐயோ, அட்மிட் ஒண்ணுன்னா ஒருத்தர் தான் வரலாம்னு அர்த்தம்.
ஏன் எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சீட்டு வாங்கிட்டு தான் கூட்டிட்டு போங்களேன்.
ரெண்டு பேருக்கு ஒரு சீட்டா?
ம்,
அப்படி தேட்டர் எங்கடி அம்மா இருக்கு?
ஏன் ரெண்டு பேருக்கு ரெண்டு சீட்டு தான் வாங்குறது?
நீ கொடுத்தா நடத்துறவளா நீ? ரெண்டு பேருக்கு ரெண்டு சீட்டு வாங்கினா ஒரு நாலு அஞ்சு ரூபாயாவது ஆகும். அப்புறம் நீ அங்க வந்து சும்மாவா இருப்ப? போட்டுக்கொள்ளையா கொண்டா, முறுக்க கொண்டா, சோடாவை கொண்டான்னு கேட்ப. எல்லாம் சேர்த்து பத்து ரூபாயாவது செலவாகும். பத்து ரூபாய் இருந்தா நம்ம வீட்டுக்கு பத்து நாளைக்கு காங்கிரஸ் செலவுக்கு ஆகுமே.
நீங்க மட்டும் தாமா?
நான் ஓசியில போறேன், ஓசியில.
யோ செக்ரட்டரி, வர்ற புதன்கிழமை நம்ம பொண்ணு மங்கம்மாளுக்கும் நம்ம மாப்பிள்ளை சுந்தரத்துக்கும் நிச்சயதார்த்தம் நடக்க போகுதியா?
சார் சந்தோஷம் சார்.
உன் சந்தோஷம் கிட்டியா? என்ன செலவாகும்னு கேட்டா?
சிம்பிளா செஞ்சா கொஞ்சமா செலவாகும், கிராண்டா செஞ்சா அதிகமா செலவாகும்.
ஐயா வெரி குட். இதை எல்லாருக்கும் சொல்லணுமா?
சொன்னாலும் சொல்லலாம், சொல்லாம விட்டாலும் விட்டுடலாம்.
ஆமா, நிச்சயதார்த்தத்தை நம்ம வீட்டுல நடத்துறதா அவங்க வீட்டுல நடத்துறதா?
அவங்க வீட்லயும் நடத்தலாம், நம்ம வீட்லயும் நடத்தலாங்க.
நிச்சயதார்த்தத்துக்கு நீ ரெடி தானே?
ஓ, நான் ரெடிப்பா. அப்பா, எனக்கு ஒரு டஜன் புடவை வாங்கணும். அப்புறம் ஒரு வைர நெக்லஸ் புது ஃபேஷன்ல வாங்கணும்.
அதெல்லாம் இப்ப வாங்கலாமா? ஐயா
இப்பவும் வாங்கலாம், கல்யாணத்துக்கும் வாங்கலாங்க.
ரெண்டுத்துக்குமே வாங்கலாம்ப்பா.
ஐயோ, ரெண்டுத்துக்கும் என்ன ஆகும்?
செலவாகும்.
அட சும்மா இருயா, அது எனக்கு தெரியாது. அதெல்லாம் கல்யாணத்துக்கு தாம்மா வாங்கணும்.
அப்பா, அப்போ நிச்சயதார்த்தத்தை அப்புறம் வச்சுக்கிட்டு கல்யாணத்தை இப்ப வச்சிடுங்கப்பா.
Very good
good idea. இதை பாருமா, உனக்கு நிக்க எட்டு புடவை தானே வேணும்?
ஆமாப்பா.
நான் வாங்கி தர்றேன். ஐயா செக்ரட்டரி, நிச்சயதார்த்தத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் வையும்.
சார்,
நான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.